அன்பான மக்களே, இது வைரப்பாறை யூடியூப் சேனல் பார்ட் செவன்டீன், பாகம் பதினேழு. நான் இப்போ காட்டுற காணொலியை பார்த்தீங்கன்னா ஒரு தொடப்பம், இது தரை. இந்த தொடப்பத்துக்கும் இந்த தரைக்கும் நான் வச்சிருக்கிற பொசிஷன் வேணுன்னா உங்களுக்கு தப்பாக இருக்கலாம். ஏன்னா அதோட கைப்பிடி வந்து கீழே இருக்குது, தரையில் படுற மாதிரி இருக்குது, தரையை துடைக்கிறது வந்து இதுவாக இருக்குது, மேலே இருக்குது. இதில் ஒரு ஒரு உண்மையான ஒரு இது இருக்குது. உங்களால் கண்டுபிடிச்சி கண்டுபிடிக்க முடிஞ்சால் கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். இது தரைக்கும் ஒரு தொடப்பத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது, ஒரு ரகசியம் இருக்குது. அந்த ரகசியத்தை உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், கமெண்டில் போடுங்க. தெரியலனா கூட சொல்லுங்கள், நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். அப்படின்னு ஒரு ஏற்கனவே ஒரு வாழை ம மரத்தோட செடியை காட்ட, அதை வளர்கிற செடியை வச்சு உங்களை டெஸ்ட் பண்ணேன். நீங்கள் வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அதுக்கே ஒரு கமெண்டும் இல்லை, ஒரு இதுவும் இல்லை. இதுக்கு மட்டும் எப்படி கமெண்ட் பண்ணி போகிறீங்க, தொடப்பத்தை வந்து இது பண்ண போகிறீங்க? தம்பி கொஞ்சம் நவருப்பா. இந்த தொடப்பத்துக்கும் தரைக்கான தரைக்கான வித்தியாசத்தை இதுக்கு நானே விடையை சொல்லிடுறேன். தொடப்பம் வந்து தரையை பெருக்கினே இருக்குமா, தரை சுத்தமாகினே இருக்குமா. அப்போ வந்து இந்த த தொடப்பம் வந்து பெருக்கினே இருக்கும்போது தரை வந்து கேட்டுச்சான், ஏன் வந்து பெருக்கினே இருக்கிற அப்படின்னு. ஏய், நான் பெருக்கிறதுனால நீ சுத்தமாகினே இருக்கிற, இல்லைன்னா நீ மட்டும் அழுக்காக இருப்பல அப்படின்னு தொடப்பம் சொல்லிச்சான். தரை சொல்லிச்சான் பதில், அட அறிவு கட்ட முண்டமே, நீ பெருக்க பெருக்க எனக்கு ம என்னோடய உடம்பு ஃபுல்லாக வந்து நீ பெருக்கிறது வந்து போட்டு கீறி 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 என்னோடய இது வந்து பா இது என்னோடய மேலே இருக்கிற தோல்லாம் உரிச்சிடுற, பத்தாவதுக்கு என்ன கீறுறன்ற பேரில் நீ தேஞ்சி தேஞ்சே போயிடுற. இதுதான் வந்து உனக்கும் எனக்கும் உள்ள வித்தியாசம். ஆனால் இந்த மனிதருங்க மட்டும் ஏன்னா இந்த மாதிரி நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோன்றது நினைக்கவே மாட்றாங்க. இது வந்து திங்க் பண்ணுங்க. ஒரு தொடப்பு தொடப்பத்தை பார்த்து தரை கேட்குது, தரையை பார்த்து தொடப்பம் சொல்லுது, தொடப்பம் கேட்குது. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுது. ஆனால் அந்த கஷ்டத்துக்கு காரணமான எங்கே யார்? சுற்றுச்சூழ்நிலை, மனிதர்கள்.
காற்று மாசுபாடு. ஏன்னா காற்றுல வந்து தானே தூசி பரவுது, அதுக்கு ஒரு இது வேணும்ல, தொ விளக்கமாறு தொடப்பம் வேணும். அப்போ வந்து இப்போ இது பண்ணணும், இப்போ க்ளீன் பண்ணணும், அந்த மாதிரி இருக்கும்ல. இதுதான் நம்மளோட வைரப்பார்வையோட யூடியூப் சேனலோட கான்செப்ட்டு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதோட பயங்கரமான உங்களுக்கு அறிவுக்கான வேலைலாம் வரும். அப்போ பார்ப்பீங்க, என்னடா இவர் புதுசு புதுசாக அறிவுக்கான வேலையெல்லாம் இது பண்ணுறாரு. நீங்கள் அந்த வாழை மரத்துக்கு எப்போ நீங்கள் பத்து ஒரு ஒரு இருபது பேர் மட்டும் கமெண்ட் போடுங்க, அந்த வாழை மரத்தோட விடையை நான் சொல்லிடுறேன். ஆனால் இது இதுக்கு வந்து விடையை உங்களால், அது சாதாரண விடை தான், அது அதே உங்களால் கண்டுபிடிக்க முடியல, இதுக்கு எப்படி உங்களால் கண்டுபிடிக்க முடியும்? அதனால தான் நான் வந்து ஓப்பனாக சொல்லிட்டேன். தரை நம்மளோட தொடப்பு கட்டைக்கும் தரைக்கும் பேச்சுவார்த்தை. அந்த பேச்சுவார்த்தையில் யார் ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்றது தான் இதோட கான்செப்ட்டு. நல்லா யோசித்து பாருங்கள். நன்றி, வணக்கம் மக்களே. இந்த வைரப்பர் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு புது புது விடையோட உங்களுக்கு விடை வினாவும் கொடுப்போம், விடையும் கொடுப்போம். நீங்கள் இப்போ நான் கொடுக்குற விடை வந்து இது இது அதை இப்போ ஈஸியான விதையாக விடையே உங்களால் கண்டுபிடிக்க முடியல. இதை எப்படி கண்டுபிடிப்பீங்கன்றதுனால தான் நான் உங்களுக்கு இதோட விடையை சொல்லிட்டேன். ஆகையால் நம்மளோட யூடியூப் சேனலுக்கு எத்தனை பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பண்ணுங்கள், நல்லா பண்ணுங்கள். எனக்கு எங்கள் யூடியூப் சேனலை வா வாழ வச்சிங்கன்னா உங்களுக்கான அறிவு கதவை நாங்கள் திறப்போம், நான் திறப்பேன். இந்த யூடியூப் சேனல் வைரப்பார்வை யூடியூப் சேனல் உங்களோட அறிவு கண்ணை திறக்கும். நன்றி, வணக்கம் மக்களே. இரவு வணக்கம்.